முதல் செய்தியாக திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்தை நிறைவு பண்ணியிருக்காங்க. இப்போது ரெண்டு மூன்று முறை அமைச்சரவை மாற்றங்களுமே நடைபெற்றிருக்கிறது சார். இப்போ மீண்டும் ஒரு அமைச்சரவை மாற்றமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சட்டத்துறையை வந்து அமைச்சர் ரகுபதியிடமிருந்து பறிக்கப்பட்டு அது வந்து அமைச்சர் மூத்த அமைச்சர் துரைமுருகன் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் ரகுபதிக்கு வந்து கனிம வளத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது சார். இப்போ கூடுதல் பொறுப்பாக தான் துரைமுருகன் ஏற்கனவே வந்து நீர்வளத்துறை கவனிச்சுக்கிறாரு. இப்போ சட்ட பொறுப்பையும் சட்டத்துறையும் அவரிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
பாஸ்கர், நீங்க இந்த செய்தியை தப்பா சொல்றீங்க. கனிம வளத்துறை துரைமுருகன்டேந்து பறிக்கப்பட்டு ரகுபதிக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது அப்படி சொல்லுவோம். ஏன்னா சட்டத்துறை பறிக்கப்பட்டு ரகுபதிட்டு ஒப்படைக்கப்பட்டது. ரகுபதி இந்த good books of Stalin Udhayanidhi, சரிங்களா? துரைமுருகன் அவங்க குட் புக்கில் இல்லை, பொன்முடி அவங்க குட் புக்கில் இல்லை. இப்போ செந்தில் பாலாஜிக்கோ சேகர் பாபுவுக்கோ அதிமுகவிலேருந்து தாவி போன அமைச்சர்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் கொள்கை ரீதியாக திமுகவில் இருக்கிற பொன்முடிக்கோ துரைமுருகனுக்கோ இல்லை. அதுதான் திமுக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயே அப்படின்னு கேட்டால், அன்றைய திமுக திராவிடம் பேசினது, திராவிடம் பேசினது, இது திராவிட மாடல் அரசுன்னு சொல்லுகிறது. ஆனால் உதயநிதி என்கிற தனிப்பட்ட முரு நபர் முழுக்க முழுக்க எவாஞ்சலிஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய மதமாற்ற சக்திகள் கையில் தான் இருக்கிறார். அவர் திரும்ப திரும்ப அதை தான் பேசுகிறார். நான் கிறிஸ்தவன் சொன்னால் சங்கிகளுக்கு வயிறு எரியும், இந்த மாதிரி நிறைய சனாதனம், அதை பற்றி நாலு வார்த்தை, இதுவே அவங்க வேலையாக வச்சிட்டு இருக்கிறார். பொன்முடியோ துரைமுருகனோ என்ன இந்து வெறுப்பு இருந்தாலும் நேரடியாக அவர்கள் கிறிஸ்தவ ஆதரவாக பேசியிருக்கிறார்களா அப்படின்னா நான் அப்படி பார்க்கல. அப்போ இவர் இளைஞர்களை தேடுகிறார்கள். கட்சிக்கு பாடுபட்ட மூத்த அமைச்சர்கள், வயது முதிர்வோடு இருக்கிறவர்களை எட்டி உதைக்கிறார். இதுதான் உண்மை. சரி, துரைமுருகனுக்கு என்ன பொறுப்பு இருந்தது? இதுக்கு முன்னால துரைமுருகன் பொதுப்பணித்துறை அமைச்சர்,
கலைஞர் கருணாநிதி காலத்தில் அப்படிதான் இருந்திருக்காரு. பொதுப்பணித்துறை
மோஸ்ட் பவர்ஃபுல்லுங்க. அதை எடுத்து யார்கிட்ட கொடுத்தாங்க? ஏவா வேலுட்ட கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த காசா கிராண்ட் பிரச்சனையெல்லாம் தெரியும். அறுநூறு கோடி அவங்க வரி ஏற்பு வந்தது. காசா கிராண்டுங்கிறது ஏவா வேலுடையது என்ற எப்படி ஜி ஸ்கொயர் சபரீசனுக்கோ அப்படி காசா கிராண்டு ஏவா வேலுன்ட்டு தான் மக்கள் நம்புகிறார்கள். நமக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியாது. ஆனால் அவர் ஏவா வேலு இது என்று தான் தெரிய வந்திருக்கிறது.
அப்ப இவங்க கொள்ளை கூட்டம் தனக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. இப்ப பொன்முடியோ துரைமுருகனோ கொள்ளையடித்தால் பங்கு கொடுத்தார்களா என்று எனக்கு தெரியாது. சேகர் பாபு பங்கு கொடுப்பதாக செய்தி, செந்தில் பாலாஜி பங்கு கொடுப்பதாக செய்தி, ஏவாவேலு பங்கு கொடுப்பதாக செய்தி, ரகுபதி பங்கு கொடுத்து கொண்டிருப்பார்களாம். இவர்களுக்கு பங்கு எங்கேருந்து வருதோ அங்கே. ஆகையினால இது துரைமுருகன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன் ஒரு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாலும் நீங்கள் கனிம வளத்தை கொடுத்தீங்க, சரி பாவமே போட்டுன்ட்டு அதுவே அழுது அழுது வச்சுட்டு இருந்தார். அதையும் பிடிங்கிட்டு நீங்கள் ரகுபதிட்டு கொடுத்துட்டு சட்டத்துறை அமைச்சர்னு கொடுத்த சட்டத்துறை அமைச்சராக இருந்தே அவர் என்ன பண்ண போறாரு? எனக்கு புரியவே இல்லை. அவருக்கு சட்டத்துறை அமைச்சராக ஏற்கனவே இருந்திருக்கலாம். ஆனால் பிரச்சனை இங்கே தான் வருகிறது. உதயநிதி தனக்கு வேண்டிய இளைஞர்களை கட்சிக்குள் கொண்டு வருவதற்கு மூத்தவர்களை எட்டி உதைக்கிறார். ஏன்னா துரைமுருகனே டிப்டி சிஎம் எனக்கு வந்தா, உங்களுக்கு வந்தா என்ன செய்வீங்க, வந்தா கொடுப்போம் அப்படின்லாம் சொன்னார். வந்தா ஏற்றுப்பேன் தான் சொன்னார். அந்த ஆசை அவருக்கு இருந்தது. ஏன்னா அவர் தான் ரொம்ப மோஸ்ட் சீனியர்னு அவர் நினைச்சிட்டு இருந்தார். அது நடக்கலை. துரைமுருகன் மேலே உள்ள கேஸுகளெல்லாம் மெனக்கட்டி இப்போ ஒரு செந்தில் பாலாஜியை காப்பாற்றுற மாதிரி இவங்க காப்பாற்ற முயற்சி பண்ணார்களா அப்படின்னா அதுவும் அவங்க பண்ணலை.
திமுக பெருசாக ஆர்வம் காட்டலை.
திமுக பெருசாக ஆர்வம் காட்டலை. ஆனால் துரைமுருகனுக்கு ஒரு பீரியடில் நாம் பழிவாங்கப்படுகிறோம் என்பது தெரிஞ்சு போச்சு. ஆனால் வேற வழி இல்லை. இது ஒரு மான்ஸ்டர். அந்த குடும்பம் வந்து ஒரு மான்ஸ்டராக மாறிவிட்டது. அவங்களை எதிர்த்துட்டு நாம் எதுவும் செய்ய முடியாது என்பது கே என் நேருவே அப்படித்தானே. கே என் நேரு எந்த அளவுக்கு பணிந்து போனாருங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு மூத்த அமைச்சர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு துரைமுருகன் கீழே போனார்னா, நான் இன்ப நிதிக்கு கூட நான் சர்வணத்துக்கு தயாராக இருக்கிறேன் சொன்னாரா இல்லையா? எங்க இன்ப நிதிக்கும் திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
கல்லறையிலலாம் எழுதி வைக்க சொன்னார், ஒரு விசுவாசி உறங்குகிறேன்.
ம் ஒரு விசுவாசி உறங்க வைக்கிறேன் இப்படியெல்லாம் சொல்லி நான் பெரிய விசுவாசின்னு அவர் விசுவாசி விசுவாசிங்கிறாரு. நீங்கள் போதும்பா, நீ வாசித்தது போதும், உன் விசுவாசமும் போதும், ஆ போய் படுத்துக்கோ அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதனால இந்த அமைச்சரவை மாற்றம் உங்களுக்கு இது வெறும் ரீஷஃபிளிங்கா இல்லை ஒருத்தரை பழிவாங்குவதற்காக, மூத்தவர்களை பழிவாங்குவதற்காக நடத்தப்பட்டதா அப்படின்னு கேள்வி கேட்டால், மேலோட்டமாக பார்த்தா ஏதோ ரீஷஃபிள் மாதிரி தெரியுது. ஆனால் நமக்கு பார்த்தா மூத்தவர்களை கட்சியில் ஓரம் கட்டுகிறார்கள். இப்படியெல்லாம் நான் சொன்ன உடனே இதை பார்த்த உடனே துரைமுருகன் ஆவோ ஆமா ஆமான்னு சொல்லிடுவாங்கலாம் நினச்சிடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே அவர் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டார். இன்னொரு அடிமை சாசனம் அவர் எழுதினா, இன்ப நிதிக்கு அப்புறம் ஏழு தலைமுறை வந்தாலும் நான் உயிரோடு இருக்கும் வரை அவர்களுக்குத்தான் நான் கால் காலடி சேவை செய்வேன் எழுதி கொடுத்தாலும் எழுதி கொடுப்பார். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சுயமரியாதை என்பது முதல் குடும்பத்துடன் அடகு வைக்கப்பட்டு விட்டது. இது துரைமுருகனுக்கும் இதான் கதி, கே என் நேருக்கும் இதான் கதி, எல்லா சீனியர்களுக்கும் அதான் கதி. இனி கே என் நேரு இருக்கிற இடத்துல குட் புக்ஸில் யார் இருக்கான்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார். அங்கே அந்த மாவட்டத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள கோல்டு வார் போய்கிட்டே இருக்கு. ஆனால் இளவல் வந்து மகேஷ் பொய்யாமொழிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, கே என் நேருக்கு சப்போர்ட் பண்ணல. இதுதான் திமுக. கொள்கையெல்லாம் கிடையாதுங்க, கொள்ளை. ரெண்டாவது ஹிந்து மத துரோகம், விரோதம். அதுக்காக அவங்க அப்படி கவ்வி வச்சிருக்கிறாங்க உதயநிதி. அதனால உதயநிதியும் இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாது. என்ன கேட்டால் இது அப்போது ஸ்டாலினும் உதயநிதியும் சேர்ந்தெடுத்தார்களா, அதுக்கு மேலே ஒரு எவாஞ்சலிஸ்ட் லாபி இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது என்று எனக்கு ஒரு பார்வை இருக்கிறது.
முதல் குடும்பத்தை தாண்டியே ஒரு லாபி இருக்குங்கிறீங்க.
இருக்குங்கிறது முதல் குடும்பத்தை ஆட்டி வைக்கக்கூடிய ஒரு லாபி இருக்கிறது, கண்ணுக்கு தெரியாத லாபி இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அதனால Tamil Nadu is not with safe hands அப்படிங்கிறது தான். தமிழ்நாடு திராவிடர் கையிலும் இல்லை, தமிழர் கையிலும் இல்லை. என் பார்வையில் மதமாற்ற சக்திகள் கையில் தமிழ்நாடு மாட்டியிருப்பதாகத்தான் என்னுடைய பார்வை.